ஹாய் வணக்கம், வாங்க. என்னடா? ஐயோ ஐயோ, எங்கள் பூனைக்குட்டி பண்ணுற அட்டுழி இருக்குதுங்களே. சரியா தெரியுமாண்ணே? இந்த பக்கம் லைட்டுக்கு இருக்குது. முடி நிற்கவே மாட்டேங்குது. இருக்கிறது ஒன்றரை முடி, அதுவும் நிற்க மாட்டேங்குது. ஹாய் தங்குட்டிகளா, வணக்கம். யார் கமெண்ட் போடுங்கப்பா, யாருன்னு தெரியல எனக்கு. ஹாய் வணக்கம். கண்ணே தெரிய மாட்டேங்குது படிக்கிறது. செல்வக்கனி, சூப்பரான பேராக இருக்குது, அழகான பேர். எந்த ஊர் தங்கம் செல்வக்கனி? மூச்சு அடி பிச்சு. செல்வக்கனி அழகான பேர், சூப்பராக இருக்குது. ஏ ஆமாம், அழகான பேர். சொந்த ஊர் ஒட்டஞ்சத்திரம் தங்கம், ஒட்டஞ்சத்திரம். இப்போ நான் இருக்குது வந்து புட்டபர்த்தி சத்யசாய் பாபா ட்ரஸ்ட் இருக்குல்ல, பெங்களூர் பக்கத்தில், அங்கே இருக்கிற தங்கம். நீங்கள் எந்த ஊர்? இங்கே நான் என்ன கேட்டாலும் அந்த செல்வக்கனி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். రాము బాగున్నారా? హాయ్ అక్క, very very good morning అక్క. బాగున్నారా అక్క? బాగున్నారా అక్క? బాగున్నాను తమ్ముడు, బాగున్నాను. Comment comment please like, comment, share, subscribe. తప్పకుండా చేస్తారు తమ్ముడు. Nice, first like. Okay okay, thank you so much Ramu. నాది లైవ్ చాలా తక్కువగా వస్తాను, మానిటైజేషన్ అయ్యింది కదా, అందుకే తక్కువగానే వస్తాను. వీడియో వస్తుంది, వీడియో ఓపెన్ చేసి లైక్ చేసి ఒక కమెంట్ చేసేయండి చాలు, అంతే. పెద్ద వీడియో అదనే.
செல்வகனி சொல்லுங்க, ஊர் என்ன? தூத்துக்குடி. Okay okay. தூத்துக்குடியில் உப்பு நிறையா இருக்குதா? உப்பு சாப்பிடுவீங்களா தங்கம் தூத்துக்குடியில்? தூத்துக்குடி தம்பி போயிட்டீங்களா? தூத்துக்குடி தம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்ல. மீ பிஸ்னஸ் பிளெஸிங் తప్పకుండా వస్తుందమ్మా. నేను చెప్తాను మీకు. ఎట్లా అంటే కొంచెం ఉండమ్మా, నేను ఇప్పుడు కాల్ చేస్తాను ఉండమ్మా. సెల్వకని ఓడిட்டிంగ్లా? మెంతిపిండి వేసుకుంటాను తమ్ముడు, రోజు మెంతిపిండి తింటాను పొద్దున్నే ఒక 2 స్పూన్ వేసుకుని. Please like like వేస్తా తమ్ముడు, పర్లేదు. ஏய் கொம்மு அட்டு போட்டான்னு வச்சுக்க, சும்மா குய்ய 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 குய்யின்ட்டு இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு ஓடிட்டிங்களா எல்லாரும்? నేను చేసి మాట్లాడతాను తమ్ముడు, సరేనా? లైవ్లో కొంతమంది ఊరికనే అలాగ వచ్చి హిందీ హిందీ ఇంగ్లీష్ అటు సైడ్ ఎక్కువ ఇస్తాడు యూట్యూబ్ ఫస్ట్. అది ఏం చేస్తారంటే అటువైపు వాళ్ళకు మనకి హిందీ తెలియదు, ఏం తెలియదు, అలాగ వెళ్ళిపోతారు కదా. అందుకు కొన్ని వచ్చి ఇలా చూస్తారు, వెళ్ళిపోతారు. మన ఇండియా తెలుగు తమిళ్ ఉన్న వాళ్ళైతే కొంచెం చూస్తారనమాట. ఇప్పుడు ఎన్ని రోజులు అయింది మీరు ఛానల్ స్టార్ట్ చేసి?
నాదైతే 5 నెలలకల్లా వాచ్ అవర్స్ వచ్చేసింది. 4 నెలలు పూర్తవుతులోకి వచ్చింది. అది కొన్ని ప్రాబ్లం వల్ల క్యాన్సిల్ అయ్యి మళ్ళీ చేశారనమాట. టీ కాఫీ తాగారా? ஒரு தம்பி வந்துட்டு ஓடிட்டாங்களே. செல்வக்கனி. ராமு வாங்க. ஹாய் ராமு. அக்கா இப்போ நான் கால் பண்ணட்டுமா உங்கள்? பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. பியூர் நல்லா தமிழ் தெரியுமா? இங்கே எது உங்களுக்கு அந்த தாய்மொழின்னு ஒன்று இருக்குமே. ஹாய் வணக்கம். யாரோ இன்னொருத்தர் இருக்கீங்க. லைக் போடுங்க தாங்க. யாருனே தெரியாமையே ஓடிடும். இந்த மொபைலில் கொஞ்சம் டிம்மாக தான் தெரியும். இதுவும் விலை காஸ்ட்லியான மொபைல் தான். டிஸ்பிளே போய் வேறு மாற்றுனதுனால அவ்வளோக்காக அது இதாகலை. ஒரு வருஷந்தான் ஆகுது வாங்கி. 45,000 ரூபா போட்டு வாங்கி ஒரு 10-15 நாள்லேயே ஒரு மாதத்துலேயே கீழே விழுந்து, சின்ன இதுதான், ரொம்ப கீழால தான் அது அப்படியே விழுந்து டச்சு இதை ரொம்ப ரொம்ப இதாயிடுச்சு. எனக்கு மதர் வந்து தெலுங்கு. அப்படியா? நான் பேசுகிறது ஒரு தமிழில் என்ன படி? ஓ அப்படியா, படிக்கிறது வந்து தமிழில் படிக்க வச்சது. ஓகே ஓகே, பரவாயில்ல. எதாக இருந்தாலும் அது சேனல் எப்போ தொடங்கி சேனலை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது தங்கம்? சிப்பு தம்முடு. ஹாய், யாரோ லைனில் இருக்கீங்க ஒருத்தர் டபுள் டச் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கமாண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆப்போசிட் ஆளா எதுவும் தெரியல. இப்போ ஒசூரில் இருக்கீங்க தானே?
4 మంత్ అయిపోయింది. 4 మంత్కి ఇంకా ఎక్కువ రాలేదు. ఇది సబ్స్క్రైబర్ తక్కువగానే ఉన్నారు కదా. Hosur to main road. Okay okay. ఈ యూట్యూబ్ వాడు ఏం చేస్తున్నాడంటే చాలా గత్ర పని చేస్తున్నాడు. బుజ్జిగుట్టి அடிச்சிடும்டா, கம்முன்னு இருக்கணும். வெளியே போனோன்னு வச்சுக்க அடி பிச்சு விட்ருவாமா. ஆ கம்முன்னு இருக்கணும். మనకు త్వరగా ఇది చేయాలంటే ఇది ஒரு half an hour అవ్వాలి తమ్ముడు. చాలా కష్టపడాలి. వాచ్ అవర్స్ రావాలి అంటే చాలా కష్టపడాలి. కానీ వెనకాడకూడదు, కంటిన్యూ మనం చేస్తూ ఉండాలి. చూస్తాను మీ ఛానల్, ఉండండి ఇప్పుడు ఈ మొబైల్లో చూస్తాను ఎంతవరకు ఎలా ఉందో. கம்முன்னு இரு, அட்டி போட்டுருவாங்களா. ஆமாம்.
మీరు నాకు లైవ్‌కు రాకపోయినా పర్లేదు, వీడియో లాంగ్ వీడియో ఉంటాయి కదా, అది లైక్ చేసి ఒక కమెంట్ వేసేస్తే చాలు అంతే. ఒక 2 నిమిషాలు తర్వాత. என்னம்மா? பிச்சிருவேம்மா. ఎక్కువ మంది రాలేదు ఈరోజు. లేకపోతే ఈ టైంలో ఫస్ట్లో అయితే ఫుల్గా వచ్చేవారు. 12,000 మంది, తర్వాత 9, 10,000 మంది అలా వచ్చేవారు. రాము. என்னடா? ம்? உனக்கு என்ன பிரச்சனைப்பா? ఉండుతాండు ఒక 5 నిమిషాలు నేను వచ్చే మాట్లాడతాను. ఫస్ట్లో కొంచెం ఈజీగా ఉండేది యూట్యూబ్. ఇప్పుడు అంతా కూడా யார் ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்களே, யாரு? இன்னொரு நான் சைலண்டாக இருக்கிறீங்களா? கமெண்ட் போடுங்கப்பா ப்ளீஸ். இன்னொருத்தர் யாரோ இருக்காங்க, யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ம். ஹாய் வணக்கம், குட் மார்னிங். வாங்க, யாருன்னே தெரியல, வாங்க. இந்த மொபைலே கொஞ்சம் டிம்மாக தான் தெரியும். ఈ ఛానల్లో షార్ట్ వీడియో ఒకటి లైక్, ఇది లైక్ కమెంట్ కానీ చేయండి, చూస్తాను. కమెంట్ చేయండి. మీ ఛానల్ నేను చూశాను మొన్న, మళ్ళీ ఎక్కువ చూడలేదు. కమెంట్ చేయండి, చూస్తాను. என்னம்மா?
ஸ்ரீராம் வணக்கம், வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம் தம்பி. ரெடி ஆயிட்டியா? குளிச்செல்லாம் ரெடி ஆயிட்ட. అమ్మ నమస్కారం. నమస్కారం తమ్ముడు, నమస్కారం. ఇంకో రాము ఉన్నారు. బుజ్జుకో. 3 லைக் போட்டிருக்கீங்க, ஒருத்தரையும் காமிக்க மாட்டேங்குது எனக்கு. இப்படித்தான் பண்ணுது அந்த இது. போ, நமக்கு தலைவலியாக பிடிக்குது. ராமு குளிச்செல்லாம் ரெடி ஆகிட்டியா தங்கம்? ஒரு நாள் நல்லா இருக்குது, ஒரு நாள் பட்டையை கலப்புது. முடியல அப்பா சாமி ரங்கா, பயங்கரமாக வலிக்குது இடுப்பு. என்னடா உள்ள போக மாட்டாங்க, வெளியே போக மாட்டாங்க இப்போ. ஆமாம். அம்மா மெசேஜ் காட்டுதா இல்லையா? மெசேஜ் ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு இப்போ ஒன்று ரெண்டு தாப்பா வந்திருக்குது. என்னன்னா அதில் லைனில் இருக்கிறவங்களுக்கு கூட காட்ட மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம் செட்டிங்ஸ்னு ஒன்றுமே புரியல. எக்கச்சக்கமான யூடியூபர்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால அவங்களால ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன பண்ண முடியும்? நீ எங்கே போய் நிற்க போதோ தெரியல இது. ராம் இருக்கிறியா இல்லையா தங்கம்? யாரோ ஒன்று வருது ஒன்று போகுது, ஒன்று வருது ஒன்று போகுது.
கேப்பா நாங்க 10.
ஓ அம்மா, இது காப்பி ரைட் விழுந்துருமோ? வேண்டாம்.